கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். வாலிபனின் பக்தி வைராக்கியம் என்கிற இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்றைக்கு அநேக வாலிபருடைய உள்ளத்தில் எழும்புகிற ஒரு கேள்வி, இத்தனை டெக்னாலஜி மலிந்து இருக்கிற இந்த நாட்களிலே என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியுமா? கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்க முடியுமா? ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் கிறிஸ்துவுக்காக என்னால் பக்தி வைராக்கியம் காண்பிக்க முடிகிறது, மீண்டும் நான் பழைய வாழ்க்கையிலே நான் திரும்பி போய் விடுகிறேன் என்கிற வார்த்தைகள், கேள்விகள் தான் அநேக வாலிபுடைய வாயிலிருந்து வருகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஒரு வாலிபன் வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே இங்க பினெகாஸ் என்கிற ஒரு வாலிபனை குறித்து வேதம் சொல்லுகிறது. பாவம் மலிந்து கிடந்த நேரத்திலே எல்லாரும் பாவத்தில் விழுந்து போனார்கள். எல்லாரும் உபச்சார பாவத்தில் முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறவர்கள், இஸ்ரவேல் ஜனங்களில் முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் இந்த பாவத்தில் விழுந்து போய் இருக்கும் பொழுது இந்த வாலிபன் மாத்திரம் கிறிஸ்துவுக்காக அவன் பக்தி வைராக்கியம் காண்பித்தது இந்த வேத வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நாம் அந்த வசனத்திலே பார்க்கும்போது ஆண்டவரே அங்கே அதை சொல்லுகிறார், நான் என் கோபத்தினால் இஸ்ரவேல் ஜனங்களை நான் நிர்மூலம் பண்ணாதபடிக்கு ஆசாரியனாகிய எலெயாசாரின் மகன் பினெகாஸ் எனக்காக அவன் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது வந்த என் கோபத்தை அவன் ஆற்றினான் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்தபடியினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் வந்த வாதையானது நிறுத்தப்பட்டது. பாருங்கள், ஜனங்கள் பாவம் செய்தார்கள், ஆண்டவரை விட்டு தூரமாய் வழிவிலகி போனார்கள், உபச்சார பாவத்தில் விழுந்து போனார்கள். மோசே ஜனத்தின் மூப்பர்களை எல்லாம் அழைக்கிறார். அழைத்து அவர் சொல்லுகிறார், ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்தது, ஏன் இந்த காரியம் நடந்தது, இதிலிருந்து நம்முடைய ஜனங்கள் வெளியே வர வேண்டுமே, ஆண்டவருக்கு நம்முடைய ஜனங்கள் மீது கோபம் வந்து விட்டதே என்று சொல்லி அவன் மூப்பர்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார்.
அதிலே வசனம் சொல்லுகிறது, மோசே அழுதார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அழுது கொண்டே பேசி கொண்டிருக்கிறார். வாதை தொடங்கிவிட்டது. ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அழிந்து கொண்டே இருக்கிறார், மரித்து போய் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்திலும் அங்கே ஒரு மனிதன், கஸ்பி என்கிற ஒரு மனிதன், சிம்ரி என்கிற ஒரு மோவாபிய பெண்ணை அழைத்து கொண்டு அவன் வருகிறதை நாம் பார்க்கிறோம். வந்து அவன் உபச்சாரம் செய்வதற்காக அவன் மோசே இன்னும் சபையின் மூப்பர்கள் எல்லாம் நின்று பேசி கொண்டிருக்கும் போது அவர்கள் முன்பாக அவன் கடந்து செல்லுகிறான். எல்லாரும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாராலும் தட்டி கேட்க முடியவில்லை. ஏனால் முக்கியமான ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்திருக்கலாம். மோசே கூட தட்டி கேட்கவில்லை. வாதை உண்டாகிவிட்டதே, ஜனங்கள் மரித்து போய் கொண்டிருக்கிறார்கள், நீ ஏன் இந்த பாவத்தை செய்கிறாய் என்று தட்டி கேட்கவில்லை. ஆனால் அவர்கள் முன் நின்று கொண்டிருந்த இந்த வாலிபனாகிய பினேகாஸ் அவன் பாவம் செய்வதற்காக அவன் அழைத்து கொண்டு போகிறதை பார்த்தவன் பின்னாடி போய் ஈட்டியால் இரண்டு பேரை குத்தி அவன் கொன்று போடுகிறதை நாம் பார்க்கிறோம். பாவம் செய்த மனிதனையும் அந்த மனுஷியையும் அவன் அங்கே அழித்து போடுகிறான். உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் செய்த ஒரு காரியத்து நிமித்தம் எனக்காக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அவன் எனக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்தது நிமித்தம் இஸ்ரவேல் புத்திரர் மேல் இருந்த என்னுடைய கோபத்தை அப்படியே ஆற்றிவிட்டான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாரும் பாவம் செய்தாங்க, நானும் பாவம் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பினேகாஸ் பாவம் செய்யவில்லை. பாவம் மலிந்து கிடக்கிற அந்த இடத்துல, ஜனங்கள் பாவத்தில் விழுந்து போன நேரத்தில் உன் பாவத்துக்கு எதிராக அவன் எழும்பி கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த காணொலி கண்டுகொண்டு இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, தாயே தகப்பனே, நீங்கள் கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் உங்களால் காண்பிக்க முடிகிறதா? இல்லை என்று சொன்னால் மற்றவர்களையே நாம் விரலை நீட்டி கொண்டு இருக்கிறோமா? அவர்களும் செய்கிறார்கள், அவர்களும் இப்படிப்பட்ட பாவத்தில் இருக்கிறார், எனவே நானும் இதிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உலகம் இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது, நானும் அப்படியே போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி உலக மனிதர்களையோ நம்மை சுற்றியுள்ளவர்களையோ இல்லை நான் திருச்சபையில் உள்ளவர்களையோ நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளையோ நாம் காண்பித்து கொண்டு நாமும் அப்படியே பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கிற ஒரு வாலிபனாய் ஒரு பினேகாசை போல எழும்புவதற்கு நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். இன்னும் நாம் வேதத்திலே பார்ப்போம் என்று சொன்னால் ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே அங்கு யோசேப்பு பாவம் செய்வதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. போத்திபாருடைய மனைவி அவனை அழைக்கும் பொழுது அவன் தன்னுடைய வஸ்திரத்தை விட்டுவிட்டு அவன் ஓடுகிறான். அப்போ அவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், இந்த வீட்டிலே என் உன்னை தவிர என் எஜமான் எதையும் ஒதுக்கி வைக்கவில்லை, எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த பாவத்துக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறதை பார்க்கிறோம். அதன் விளைவு சிறைச்சாலை அவனுக்கு கிடைக்கிறது. பாருங்கள், அவன் சிறைச்சாலை அடைக்கப்படுவான், இல்லை என்று சொன்னால் கொலை செய்யப்படுவான் என்பது யோசேப்புக்கு தெரியும். நான் பாவத்தை விட்டு ஓடினால் எனக்கு தண்டனை கிடைக்கும் என்பது தெரியும். தெரிந்தே அவன் ஓடினான். தண்டனை கிடைத்தாலும் பரவாயில்லை, நான் கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்க வேண்டும், பாவத்துக்கு விலகி ஓடி ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி யோசேப்பு இங்கே பாவத்துக்கு விலகி ஓடுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு மனிதனை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரக ஆராதனை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். மோசே சீனாய் மலையில் இருக்கும் பொழுது மோசேக்கு என்ன ஆகிவிட்டதோ தெரியவில்லை. எங்களை வழிநடத்தி செல்கிற தெய்வத்தை உருவாக்கி தாரும் என்று சொல்லி ஆரோனிடத்தில் கேட்கிறார்கள். ஆரோன் ஒரு பொன் கன்றுக்குட்டியை உருவாக்கி மக்கள் மத்தியிலே வைத்து கடவுளுக்கு பண்டிகை என்று சொல்லி அங்கே பலியிட்டு அவர்கள் எல்லாரும் பண்டிகை கொண்டாடி ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது மோசேயும் யோசுவாவும் சீனாய் மலையிலிருந்து இறங்கி வருகிறார்கள். மோசே அவர்களை பார்த்த உடனே தன் கையில் இருந்த இரண்டு உடன்படிக்கை, அதாவது கற்பலகைகளையும் அவன் கீழே எறிந்து உடைத்து போடுகிறதை பார்க்கிறோம். மீண்டுமாக ஆசரிப்பு கூடாரத்திலே போய் ஆண்டவருடைய சமூகத்தில் இரக்கத்துக்காக கெஞ்சுகிறான். அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே இரக்கத்துக்காக கெஞ்சிவிட்டு ஆண்டவரிடத்திலே ஜெபித்து விட்டு அவன் தன்னுடைய கூடாரத்துக்கு அவன் போய்விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த பதினோராம் வசனம் சொல்லுகிறது, யோசுவா என்னும் வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னை சுற்றியுள்ள எல்லா ஜனங்களும் விக்கிரக ஆராதனை செய்து கர்த்தருக்கு பலியிடுகிறோம் என்று சொல்லி விக்கிரகாராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள், பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வாலிபனாகிய யோசுவாவோ கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து, நான் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவன், நான் இந்த விக்கிரக ஆராதனை செய்ய மாட்டேன் என்று சொல்லி, பாருங்கள், ஆரோனே விக்கிரக ஆராதனை செய்கிறான், ஆரோனே பண்டிகை கொண்டாடுகிறானே, நீ கொண்டாடினால் என்ன என்று சொல்லி கூட மற்றவர்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த யோசுவா கர்த்தருக்காக நான் பக்தி வைராக்கியம் கொண்டவன் என்று சொல்லி அவன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு அவன் பிரியாதிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லி, எனவே தான் ஆண்டவர் அவனை இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு தலைவனாக ஏற்படுத்துகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் நீங்கள் கூட கேட்கலாம், நான் வாலிபனாக இருக்கிறேன், இல்லைன்னு சொன்னால் ஒரு குடும்ப தலைவனாக தலைவியாக இருக்கிறேன், நானும் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக வாழ முடியுமா இந்த காலகட்டத்திலே? அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். வேதம் சொல்லுகிறது, நாம் கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால், தானியேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தானியேல் ராஜாவின் போஜனத்தினால் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்திலே அவன் தீர்மானம் பண்ணினான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படி அவன் ஒரு தீர்மானம் பண்ணினபடியினால தான் ராஜாவின் போஜனத்தினால் தீட்டுப்படவில்லை. தானியேல் ஆறாம் அதிகாரத்திலே ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது, ராஜாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று சொன்ன பிறகும் ராஜா பத்திரத்திலே கையெழுத்து போட்ட பின்பும் அவன் அதற்கு செவிமடுக்காமல் நான் யெகோவா தேவனை மாத்திரமே ஆராதிப்பேன் என்று சொல்லி அவன் தனியாய் போய் அவன் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் தேசத்திலே மூன்றாவது அதிபதியாக ஆண்டவர் தானியேலை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, நீ தேசத்திலே உயர்த்தப்பட வேண்டுமா? நீ கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காண்பிப்பாய் என்று சொன்னால் அதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரு காரியம், நீ தீர்மானம் எடுக்க வேண்டும். உள்ளத்திலே நீ தேவனோடு கூட ஒரு தீர்மானம் எடு. நான் கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழ்வேன், பக்தி வைராக்கியம் காண்பிப்பேன் என்று சொல்லி நீ ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுப்பாய் என்று சொன்னால், யோசுவாவை தலைவனாய் உயர்த்தின ஆண்டவர், தானியேலை தேசத்திலே மூன்றாவது அதிபதியாய் மாற்றினவர், யோசேப்பை அதிபதியாய் மாற்றினவர், இந்த நாளில் உங்களையும் உயர்த்தி மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார், ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கிறிஸ்துவுக்காக பக்தி வைராக்கியம் காண்பியுங்கள். இந்த பினேகாசை போல நாம் பக்தி வைராக்கியம் காண்பிப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.